இந்தியாவிலேயே விஜய் தான் நம்பர் ஒன். அதாவது இதுவரைக்கும் எந்த ஒரு தமிழ் படமும் முதல் நாள்லயே நூறு கோடி ரூபாய் வசூலிச்சதே கிடையாது. அந்த ரெக்கார்டை விஜய் தான் பீட் பண்ணியிருக்காரு. லியோவும் சரி, சமீபத்துல வெளியான கோட் திரைப்படமும் சரி, ஒரே நாள்ல நூறு கோடி ரூபாய் வசூலிச்சிருக்கு. கோட் திரைப்படம் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மாபெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கு. வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடிப்புல ஒரு சிறந்த கமர்ஷியல் என்டர்டெய்னரா இந்த படம் வெளியாகி இருக்கு. ஒரு சில குறைகள் இந்த படத்துல இருப்பதா சொல்லப்பட்டாலும் திரையில பார்த்து ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய வகையில இந்த படம் இருக்கனால படத்துல இருக்கும் சில குறைகள் ரசிகர்களுக்கு பெருசாவே தெரியல. அதனாலதான் இந்த படம் கலவையான விமர்சனங்களையும் தாண்டி ரசிகர்களால கொண்டாடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சில ரசிகர்கள் விஜயினுடைய முந்தைய ஒரு சில படங்களோடையும் வெங்கட் பிரபுவினுடைய முந்தைய சில படங்களோடையும் கோட் படத்தை கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா அஜித்தோட மங்காத்தா படத்தோட கோட் படம் ஒப்பிட்டு பேசப்பட்டு இருக்கு. மங்காத்தா படத்துல அஜித் நெகட்டிவ் ரோல்ல மாஸ் காட்டியிருப்பாரு. அதே போல கோட் படத்திலும் விஜய் ஒரு நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருப்பாரு. இப்படி பல விஷயங்களை ரசிகர்கள் ஒப்பிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. மங்காத்தா வெர்சஸ் கோட் இந்த ரெண்டு படங்கள்ல எந்த படம் டாப் அப்படின்னு அஜித் மற்றும் விஜய் ரசிகர்கள் ரொம்பவே காரசாரமா சோசியல் மீடியால விவாதிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில கண்டிப்பா மங்காத்தா படத்துடைய வசூல கோட் திரைப்படம் பல மடங்கு வசூலிக்கும் அப்படின்னு மட்டும் உறுதியா சொல்லப்படுது. கோட் திரைப்படம் முதல் நாள்ல மட்டுமே நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் வசூலிச்சிருக்காங்க. தீபாவளி, பொங்கல் அப்படின்னு எந்தவித விசேஷ நாளும் இல்லாம சாதாரண வேலை நாள்ல, அதுவும் வீக் டேஸ்ல வியாழக்கிழமை வெளியாகியே இந்த படம் ஒரே நாள்ல நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் வசூலிச்சிருக்கு. படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வருவதால கண்டிப்பா இந்த படம் ஆயிரம் கோடி வசூல பெறும் அப்படின்னு ரசிகர்களால எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த படம் ஆயிரம் கோடி வசூலிக்க அதிக வாய்ப்பு இல்ல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. சென்னையில பிரபலமான திரையரங்கமா இருக்கக்கூடிய வெற்றி சினிமாஸ் உரிமையாளர் பேசும்போது, ஒரு படம் ஆயிரம் கோடி வசூலிக்கணும்னா அந்த படம் பேன் இந்தியா அளவுல மிகப்பெரிய பொருள் செலவுல உருவாக்கப்பட்டிருக்கணும். கல்கி, புஷ்பா, ஆர் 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 போன்ற படங்கள் எல்லாமே பேன் இந்தியா அளவுல உருவாக்கப்பட்ட படங்கள். அதனால அதெல்லாம் அந்த ஒரு வசூல் எடுத்தது நியாயமா இருக்கும். ஆனா தமிழ்ல இந்த அளவுக்கு இது வரைக்கும் ஒரு பேன் இந்தியா திரைப்படம் இந்திய அளவுல ரீச் ஆகும் அப்படின்னா அது விஜய் மட்டும்தான். நம் தமிழ் ரசிகர்களை மனசுல வச்சு முழுக்க முழுக்க தமிழ் படங்கள் உருவாக்கப்பட்டு இருக்கு. கோட் திரைப்படம் கூட முழுக்க முழுக்க தமிழ் ரசிகர்களுக்காக தான் உருவாக்கப்பட்ட படம். அப்படி இருக்கும்போது ஆயிரம் கோடி வசூலிக்குமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நடிகர் பிரேம்ஜி உட்பட சிலர் கண்டிப்பா கோட் ஆயிரம் கோடிக்கு மேல வசூலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி கோட் ஆயிரம் கோடி வசூலிச்சா தமிழ் சினிமாவில ஆயிரம் கோடி வசூலிச்ச முதல் திரைப்படம் அப்படிங்கிற பெருமையை கோட் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.